Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனங்கள். பிரியமானவர்களே, அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழும்படியும் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படியும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொன்ன பவுல் இப்போது அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்கிறார். ஆம், நாம் இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஆண்டவரை பற்றுகிற விசுவாசத்தில், நம்பிக்கையில் ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். எப்படி எனில், நாம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் மற்றவர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பையும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களுக்கு சாதகமாக அன்பான, ஆசையான, பொய்யான வார்த்தைகளை கூறி நம்முடைய உறுதியை குலைத்து விடுவார்கள். நாம் எதையும் நல்வழி, சமாதானத்தின் வழி, தேவன் இம்மட்டும் நடத்திய வழி, இனி நம்மை நடத்த போகும் நன்மையான காரியத்தின் வழி எது என்று நிதானித்து யோசித்து செய்யாமல் நம்மை சுற்றியிருக்கும் மனிதனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நடந்தால் நம்முடைய உறுதிப்பாட்டையும் கர்த்தர் மேல் வைத்துள்ள அன்பையும் குலைத்துவிடும். கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நாம் நிறைவேற்றுவதை குலைத்துவிடும். தாவீதின் குமாரன் அப்சலோம் அகித்தோப்பேலை பார்த்து, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று ஆலோசனை சொல்லும் என்று கேட்டான். அகித்தோப்பேல் துர் ஆலோசனைகளையும் கர்த்தருக்கும் அவனுடைய தகப்பனுக்கும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் எதிரான துர் ஆலோசனைகளை சொன்னான். அகித்தோப்பேலின் அக்கிரம ஆலோசனையில் அப்சலோம் வீழ்ந்தான். அகஸ்வேரு ராஜாவிடம் ஆமான் யூதர்களை அழிக்கும்படி துர் ஆலோசனை வழங்கினான். ஆம், அந்த அக்கிரமக்கார ஆமானிடம் ராஜா வீழ்ந்தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடியும் நீங்கள் கேள்விப்படும் செய்தியால் கலங்காதபடியும் உன்னில் உள்ள வெளிச்சம் இருள் ஆகாதபடியும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்கிறார். நம்மை சுற்றி இருப்பவர்களின் அன்பும் ஆலோசனையும் நாம் நம்பும் மனிதர்களுடைய அன்பும் ஆலோசனையும் மாயையாயிருந்து நம்மை ஒரு நாள் வஞ்சித்துவிடும், ஏமாற்றிவிடும். அவர்களின் ஆலோசனைகள் நம்மை தவறாய் நடத்திவிடும். அவைகள் கர்த்தரிடத்தில் இருந்தும் தேவ மனிதர்கள் மற்றும் நல்ல மனிதர்களிடமிருந்தும் நம்மை பிரித்துவிடும். நம் வாழ்க்கை, நம் எதிர்கால வாழ்க்கை என அனைத்தும் வீணாக்கிவிடும். ஆனால் நமக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவின் அன்போ அவருடைய ஆலோசனையோ ஒரு நாளும் மாறாது. அவருடைய ஆலோசனைகள் நம்மை உயர்த்தும். தேவனுக்கும் தேவனுடைய மனிதர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உயர்ந்தவர்களுக்கும் பிரியமாய் நம்மை நடத்தும். அவர்களுடைய கண்களில் தயவும் கிருபையையும் பெற்றுக் கொடுக்கும். நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லும் வழியாகவும் ஆசீர்வாதமாக வாழக்கூடிய வழியையும் கற்றுக் கொடுக்கும். எனவே நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு செவி கூடாமல் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய அன்பில் ஆலோசனையில் உறுதியாய் நிலைத்து நிற்போம். தேவனுடைய மகிமையை காண்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களை நாங்கள் நம்பி அவர்களுடைய மாயமான அன்பிலும் அவர்களுடைய ஆலோசனையிலும் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி உம்முடைய ஞானத்தால் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் பகுத்தறிந்து வாழவும் உம்முடைய அன்பிலும் ஆலோசனையிலும் மட்டும் நாங்கள் என்றும் எந்த சூழ்நிலையிலும் நிலைத்திருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.